pudukottai மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த வைரிவயல் கிராமத்தில் வீரமுனியாண்டவர் 81ஆம் ஆண்டு சந்தனக்காப்பு உற்சவத்தை முன்னிட்டு மாபெரும் ரேக்ளா வண்டி பந்தயமும் குதிரை வண்டி பந்தயமும் நடைபெற்றது. வைரிவயல் கிராமத்தில் ஆண்டுதோறும் வீரமுனியாண்டவர் சந்தனக்காப்பு அலங்காரத்தை முன்னிட்டு ரேக்ளா வண்டி பந்தயமும் குதிரை வண்டி பந்தயமும் தமிழக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றவையாகும். இந்த ஆண்டு 81வது ஆண்டாக காலையில் நடைபெற்ற பெரிய மாடு, கரிச்சான் மாடு, கரிச்சான் குதிரை, பூஞ்சிட்டி குதிரை என 4 பிரிவுகளாக மாட்டு வண்டி, குதிரை வண்டி பந்தயங்கள் நடைபெற்றது. பந்தயத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 30க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளும் 70க்கும் மேற்பட்ட குதிரை வண்டிகளும் பங்கு பெற்றன. வெற்றி பெற்ற மாடு மற்றும் குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கு பரிசு தொகை வழங்கப்பட்டது. பந்தயத்திற்கான பாதுகாப்பு பணியினை அறந்தாங்கி காவல்துறையினர் மேற்கொண்டனர்.
குதிரை வந்துகிட்டு இருக்கு, குதிரை வந்துகிட்டு இருக்கு. ஓரமா நில்லு, ஓரமா நில்லு.
நடைபெறுகின்ற பெரிய குதிரையில 22 குதிரை ஒன்றல்ல இரண்டல்ல 22
ஓரமா போ, ஓரமா ஓரமா ஓரமா. குதிரை விட்டாச்சு, குதிரை விட்டாச்சு. ஓரமா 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 ஓரமா.
ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க, ஓரமா ஓரமா நில்லுங்க.